ஒளியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர். ஆவலாய் நாம் செல்லுவோம். தேடி தேவன் வருகிறார், தன்னையே நாளும் தருகிறார். தோள்களில் நம்மை தாங்குவார், துயரினில் அவர் தேற்றுவார். சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், பலமுடன் வாழும் வழியை காட்டுவார். சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், பலமுடன் வாழும் வழியை காட்டுவார். வாருங்கள் ஓருடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தையை நாம் வணங்கிடுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதுவை நகர் புனித அந்தோனியாருடைய அன்பு பக்தர்களே, அந்தோனியாருடைய வணக்க நாளாகிய இன்று இந்த திருப்பலியை நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்பதை அவர் நமக்கு செய்கிற எல்லா நல்லவைகளிலிருந்து நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த நல்லவைகளை நம் புனிதர் வழியாக கடவுள் நமக்கு செய்கிற பொழுது நாம் இன்னும் அதிகமாகவே ஆண்டவருடைய பேரன்பையும் அவருடைய நன்மைத்தனத்தையும் அவருடைய வல்லமையான செயல்களையும் நாம் அனுபவிக்க முடிகிறது. நம் புனிதர் இந்த மண்ணுலகில் வாழ்ந்த போதெல்லாம் ஆண்டவருடைய அற்புதமான அந்த இரக்கத்தையும் அன்பையும் தான் சந்தித்த ஒவ்வொரு மக்களுக்கும் தன்னுடைய புதுமைகள் வழியாக, நல்ல வார்த்தைகள் வழியாக எடுத்து சொல்லி அவர்களை அந்த அனுபவத்திற்கு இட்டு சென்றவர். நம் புனிதர் வழியாக நாம் ஒவ்வொரு முறையும் ஜெபிக்கும் போதெல்லாம் அந்த அனுபவத்தை நம் புனிதர் ஆண்டவரிடமிருந்து நமக்கு பெற்றுக் கொடுக்கிறார்.
ஆண்டவருடைய அந்த வழிநடத்தலை நாம் கண்டுணர நமக்கு உதவி செய்கிறார். ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டவருடைய மன்னிப்பையும் பேரன்பையும் சுவைப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். இந்த திருப்பலியிலும் கூட நாம் இறைவனுடைய அருள் வேண்டி ஜெபிப்போம். வருகிற ஒவ்வொரு நாளிலும் நம் புனிதர் வழியாக இறைவன் நம்மை வழிநடத்தவும் பாதுகாக்கவும் சிறப்பாக அவர் வழியாக நாம் வேண்டி கேட்கிற எல்லாவற்றையும் நமக்கு தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாக இந்த திருப்பலியில் ஜெபிப்போம். இன்றைய திருப்பலியை பெரியாரி குடும்பம் மெர்வின் சகாய் அனிஷா செனூசா கிரேஸருடைய குடும்ப கருத்துக்காகவும் உடல்நலத்திற்காகவும் தொழில் சிறக்கவும் செனூஷா பக்தி கல்வி ஒழுக்கத்தில் நிறைவாக இருக்க வேண்டியும் அனிஷா சுகப்பிரசவம் நடக்க வேண்டியும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். பெரியாரி குடும்பம் ஆரோக்கியசாமி அடைக்கலமேரி கிளமண்ட் அமல்ராஜ் ஜெனிஃபர் அபிநயா அவருடைய குடும்ப கருத்துக்காகவும் உடல்நலத்திற்காகவும் ஜோகன் கிறிஷ்வின் உடல்நலத்திற்காகவும் எதிர்காலம் சிறக்கவும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். இளையாங்கனி பகண்டியான் குடும்பத்தில் மரித்த அந்தோனி சௌரியாயி சின்னப்பன் இருதய மேரி பெர்னாந்த் அன்னம்மாள் மரியகிருதா தனிஸ்லாஸ் ராயப்பன் சௌரி ராயனருடைய ஆண்மிலை பாற்றிக்காகும். பெரியாரி குடும்பத்தில் மரித்த தேவசகாயம் ஆரோக்கியம் சின்னம்மாள் மரியம்மாள் மதலை மதலைமுத்து யாரினியாத ஆன்மாக்கள் இலை பாற்றிக்காகும். மன்னான் குடும்பம் பானுவேல் ராஜ் சகாய் மேரி பெரால் ஜெய் ஜெரோம் ஜெய மரியா லிமா ரோஸ் மரியா ஜோஸ் உடல்நலத்திற்காகவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் இராணுவத்தில் பணிபுரியும் ஜெய் ஜெகதீஷுக்கு எந்த ஆபத்து நேரிடாமல் பாதுகாக்க வேண்டியும் அந்தோனியாருக்கு நன்றியறிதலாகவும். பகண்டியான் குடும்பம் இறுதிராஜ் நித்யா பெயரால் ஜான்சன் இஷாந்த் பெர்னிஷ் நான்சி உடல்நலத்திற்காகவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் ஜான்சனுக்கு வேலை கிடைத்ததற்கு நன்றியாகும். புனித அந்தோனியாருக்கு நன்றியாகும். வெட்டுக்கட்டை குடும்பம் செபஸ்தியான் அந்தோணி மரியக்கண்ணன் சின்னம்மாள் அந்தோணி அம்மாளுடைய ஆண்மிலை பாட்சிக்காகும். இளையாங்கனி பூசைக்காரன் குடும்பம் சின்னப்பன் சகாய் மேரி குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் லியோ பிரான்சிஸ் உடல்நலத்திற்காகவும் செய்யும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் கடன் பிரச்சனைகள் தீரவும் மாடு கன்று ஈன்றதற்கு நன்றியாகும். அந்தோனியாருக்கு நன்றியாகும். சின்னாரி குடும்பத்தில் மரித்த ஸ்ரீ சௌரிமுத்து அவர்களுடைய ஆண்மிலை பாட்சிக்காகும். மொட்டைகவுண்டர் குடும்பம் எம் சி பலவேந்திரன் சின்னப்பன் ஆக்னஸ் டார்த்தி ஐசன் மேரி ஏஞ்சலினா மதலை மரி சிறுமலை தேவசகாயம் சௌரியம்மாளுடைய ஆண்மிலை பாட்சிக்காகும். புத்திரன் குடும்பம் ஜான் பீட்டர் அல்போன்சா கிறிஸ்டி அவர்களுடைய குடும்ப கருத்துக்கள் நிறைவேறும். பிள்ளைகள் நல்ல முறையில் படிக்கும் உடல்நலத்துக்காகவும் வாகனம் நல்ல முறையில் இயங்கவும் சின்னதுரை உடல் சுகமடைந்ததற்கு அந்தோனியாருக்கு நன்றியாகும். கிராமத்தான் குடும்பம் ஞானமாணிக்கம் உடல் நலம் பெற்றதற்கு அந்தோனியாருக்கு நன்றியாகவும். கிராமத்தான் குடும்பம் ஆரோக்கியசாமி அந்தோனியம்மாள் குடும்ப கருத்துக்களுக்காகவும் கரும்பு வெட்டும் தொழில் நல்ல முறையில் நடக்கவும் அனைவருக்கும் நல்ல பாதுகாப்பை தர வேண்டியும் இதுவரை அந்தோனியார் வழியாக இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். நொண்டிக்குப்பத்தான் குடும்பம் அந்தோணி குடும்ப கருத்துக்களுக்காகவும் வீட்டில் உள்ள அனைவருடைய உடல் உள்ள நலனுக்காகவும் மற்றும் ரெனோவுக்கு நல்ல உடல்நலத்தை தந்ததற்கு நன்றியாகும். மற்றும் பயிர் பச்சைகள் நல்ல முறையில் விளையும், மாடு நல்ல முறையில் கன்றின்றதற்கு நன்றியாகும். அந்தோனியா செய்த அனைத்து உதவிகளுக்கு நன்றியாகும். முன்னான் குடும்பம் சூசை ஆண்மேலை பாட்சிக்காகும். மற்றும் அந்தோனி மரியாயி அருளப்பன் மரியம்மாள் கஸ்பார் சௌரியம்மாள் அந்தோனி ராஜ் பிச்சை சௌரியுள்ளது ஆண்மிலை பாட்சிக்காகும். கொங்கு நாட்டான் குடும்பம் எலிசபெத் ராணியுடைய ஏழாவது நினைவில் அவருடைய ஆண்மிலை பாட்சிக்காகும். யார் நினையாத ஆன்மாக்கள் இலை பாட்சிக்காகும். மரியாயி கண் அறுவை சிகிச்சை நல்ல முறையில் முடிந்ததற்கு நன்றியாகவும். பூசைக்காரன் குடும்பம் ஜோசப் விக்டரா ஜான் ஒலிவா மேரி இவருடைய மகன் ஜோ ஐடனுடைய நான்காவது பிறந்த நாளில் இறைவன் குழந்தையை ஆசீர்வதிக்கவும் ஆரோக்கியமாகவும் இருக்கவும், குடும்பத்தில் எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும், குடும்ப வளர்ச்சிக்காகவும் போக்குவரத்தின் போது குழந்தை நலமுடன் சென்று வர வேண்டியும். பகண்டியான் குடும்பம் இந்த குடும்பத்தில் மரித்த ஆரோக்கியமுடைய ஆண்மிலை பாட்சிக்காகவும் யார் நினையாத ஆன்மாக்கள் இலை பாட்சிக்காகவும். தாதன் குடும்பம் சந்தியாகு செலின் மேரி குழந்தை ராஜ் மரியாயி பிரவீன்குமார் மதலை மேரி குடும்ப சமாதானத்திற்காகவும் கடன் பிரச்சனைகள் தீரவும், பிரவீன்குமார் வெளிநாட்டில் எந்தவித ஆபத்துமின்றி வேலை செய்யவும், பிரீத்திக்கு சுகப்பிரசவமானதற்கு நன்றியாகும். சந்தியாகும் குழந்தை ராஜ் உடல்நிலை பூர்ண குணமடையும், மரியாயி கால்வழி நீங்கும். இதுவரை அந்தோனியா செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். அள்ளிக்கொண்டாப்பட்ட சின்னப்பன் சமணசு மேரி தாமஸ் வின்சென்ட் அலெக்சாண்டருடைய ஆண்மிலை பாட்சிக்காகவும், உத்தரிக்கிற சில ஆன்மாக்கள் யார் நினையாத ஆன்மாக்கள் இலை பாட்சிக்காகவும், இளையாங்கனி அலங்காரம் குடும்பம் அந்தோனி செல்வராஜ் சின்னப்பன் ஜெயமேரியுடைய ஆண்மிலை பாட்சிக்காகவும், இளையாங்கனி மாவுகவுண்டர் குடும்பம் ராஜா என்கிற சூசியினுடைய ஆண்மிலை பாட்சிக்காகவும், பகண்டியான் குடும்பம் பெர்னார்டு அன்னம்மாளுடைய பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் அனைவருக்கும் இறைவன் புனித அந்தோனியார் வழியாக செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். மேலும் உடல்நலத்திற்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பு முன்னேற்றத்திற்காகவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. தூய மறை நிகழ்வுகளை நாம் கொண்டாடிட தடையாக இருக்கிற நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பை மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடம் நான் பாவியினை ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளை, வானதூதர் புனிதர் அனைவரையும், சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடு. எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களாகிய எங்களுக்கு வழங்கியுள்ளீரே. அதனால் அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்துவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களிலெல்லாம் உமது உதவியை கண்டுணரவும் செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றார் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எசாயா நூலிலிருந்து முதல் வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து பத்து முடிய. ஆண்டவருக்குரிய நாளில் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அதன் வேர்களில் கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார். கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார். காதால் கேட்டதை கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார். நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார். நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வாழ்க்கை விசாரிப்பார். வார்த்தை எனும் கோலினால் கொடியவரை அடிப்பார். உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. அந்நாளில் ஓநாய் செம்மறியாட்டுக்குட்டியோடு தங்கியிருக்கும். அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்துக்கொள்ளும். கன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும். பச்சிளம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும். பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும். அவற்றின் குட்டிகள் பாம்பின் வலையில் விளையாடும். பால்குடி மறந்த பிள்ளை கட்டுவிரியன் வலையினுள் தன் கையை விடும்.
என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவரும் இல்லை, கேடு விளைவிப்பார் யாரும் இல்லை. ஏனெனில் கடல் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது போல மண்ணுலகம் ஆண்டவராம் என்னை பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும். அந்நாளில் மக்களினங்களுக்கு சின்னமாய் விளங்கும் ஈசாயின் வேரை பிற இனத்தார் தேடி வருவார்கள். அவர் இளைப்பாறும் இடம் மாட்சி நிறைந்ததாக இருக்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. எங்கெங்கு பார்க்கினும் எத்திசை நோக்கினும் இறைவா உந்தன் ஞாபகம். என்னென்ன செயல்கள் செய்தாலும் அதிலே இறைவா உந்தன் ஞாபகம். என்னென்ன சொற்கள் பேசினாலும் அதிலும் உந்தன் ஞாபகம். என்ன செய்தாய் இறைவா, என்ன மாயம் செய்தாய் தலைவா? என்ன செய்தாய் இறைவா, என்ன மாயம் செய்தாய் தலைவா? எங்கெங்கு பார்க்கினும் எத்திசை நோக்கினும் இறைவா உந்தன் ஞாபகம். கொடியில் இணையும் கிளையை போலவே இறைவா உந்தன் ஞாபகம். வானவில்லும் வண்ணமும் போலவே இறைவா உந்தன் ஞாபகம். தாய் சேனைக்கும் கொடியை போலவே இறைவா உந்தன் ஞாபகம். வாழ்வில் தொடரும் ஒவ்வொரு நகர்விலும் இறைவா உந்தன் ஞாபகம். எங்கெங்கு பார்க்கினும் எத்திசை நோக்கினும் இறைவா உந்தன் ஞாபகம். என்னென்ன செயல்கள் செய்தாலும் அதிலே இறைவா உந்தன் ஞாபகம். என்னையே தொடரும் நிழலை போலவே இறைவா உந்தன் ஞாபகம். நீரை சுமக்கும் முகிலை போலவே இறைவா உந்தன் ஞாபகம். கடலில் கலக்கும் நதியை போலவே இறைவா உந்தன் ஞாபகம். உயிராய் விளங்கும் இதய துடிப்பிலும் இறைவா உந்தன் ஞாபகம். எங்கெங்கு பார்க்கினும் எத்திசை நோக்கினும் இறைவா உந்தன் ஞாபகம். என்னென்ன செயல்கள் செய்தாலும் அதிலே இறைவா உந்தன் ஞாபகம். என்னென்ன சொற்கள் பேசினாலும் அதிலும் உந்தன் ஞாபகம். என்ன செய்தாய் இறைவா, என்ன மாயம் செய்தாய் தலைவா? என்ன செய்தாய் இறைவா, என்ன மாயம் செய்தாய் தலைவா? எங்கெங்கு பார்க்கினும் எத்திசை நோக்கினும் இறைவா உந்தன் ஞாபகம். என்னென்ன செயல்கள் செய்தாலும் அதிலே இறைவா உந்தன் ஞாபகம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேர் உகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யார் என்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவளிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார்.
ஆண்டவரின் அருள்வா அவர் போற்றுகிறார். எதற்கென்று சொன்னால், ஞானிகள் அறிஞர்களுக்கெல்லாம் மறைவாக பல காரியங்களை வைக்கிற கடவுள் குழந்தைகளுக்கு வெளிப்படுத்துவதற்காக அவரை போற்றுகிறார். குழந்தைகள் என்று சொல்லும்போது வயதில் மிக குறைவாக இருக்கிற நம்முடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள் அவர்களுக்கு என்று நாம் அப்படி எடுத்துக்கொள்வதை விட அவர்களை போன்ற மனநிலை கொண்டிருக்கிற பலருக்கு கடவுள் பல காரியங்களை வெளிப்படுத்துகிறார். குழந்தைகளைப் போல கள்ளம் கபடம் யோசேப்பு சகோதரரில் கடையவனுக்கு முந்தியனாக இருந்தாலும் கூட அவரை கடவுள் எகிப்தினுடைய ஆளுநராக்கி அவர் வழியாக இஸ்ரேல் என்கிற ஒரு இனத்திற்கே அடைக்கலம் தருகிற அளவிற்கு கடவுள் வல்லமையாய் அவரை பயன்படுத்துவதை பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய சகோதரர்களில் மிக குறைந்த வயது உடையவராக, வலிமையற்ற உடல் வாகு இல்லாதவராக இருந்தாலும் கூட கடவுள் அவரை ஒரு பெரிய இனத்திற்கு அரசராக்குகிறார். அவர் வழியாக ஒரு பெரிய இனத்தை கடவுள் வழிநடத்துவதை நாம் பார்க்கிறோம். வரலாற்றில் இப்படி பல நபர்களை கடவுள் வலிமை குன்றியவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய எளிய அந்த குணம், எளிய ஒரு வாழ்விற்காக கடவுள் அவர்களை தன்னுடைய மாட்சிக்காக பயன்படுத்துவதையும் தன்னுடைய பல காரியங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதையும் நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்திய கடவுளை புகழ்கிற பொழுது இந்த குழந்தைகளுக்கு என்று சொல்லும்போது இந்த எளிய உள்ளம் கொண்டிருக்கிற பலருக்கு கடவுள் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் கடவுள் அத்தகைய மனம் கொண்டோரை விரும்புகிறார். இதய தூய்மையும் வரையற்ற நம்பிக்கையும் சார்ந்து வாழுகிற தன்மையும் கொண்டு வந்திருக்கிற குழந்தைகளை போன்ற மனநிலை கொண்டவர்கள்.